அண்ணாமலையிடம் நீங்கள் திமுக அதிமுகவுக்கு இணையாக நீங்கள் அவருடைய பெட்டி நிறைய இருக்கு. அதிமுக தான் பொட்டி இருக்கும், ஆளுங்கட்சி, முன்னாள் ஆளுங்கட்சி, இப்போ ஆளுங்கட்சி திமுக, அவர்களிடம் நிறைய பொட்டி இருக்கும். ஆனால் இரண்டு பேரிடமும் வாங்கப்பட்ட பெட்டிகள் அண்ணாமலை. இப்போ யுவராஜெல்லாம் எம்எல்ஏ ஆகணும். யுவராஜெல்லாம் வந்து ஒரு துடிப்பு மிக்க இளைஞர். பிஜேபியோடு போனால் எந்த காலத்தில் எம்எல்ஏ ஆகுது? ஆனால் அதிமுகவோடு போனால் நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் ஆதரவு கொடுத்தா அடுத்து 26 சட்டமன்ற தேர்தலில் யுவராஜெல்லாம் சட்டமன்றத்துக்கு போகலாம். இல்லைன்னா அண்ணாமலையோட எங்கே போகணும்? டெல்லி தான் போகணும். கிருஷ்ணசாமி இப்போ அறிக்கை விட்டார், பிஜேபி தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே செய்யலை. அப்போ என்னையா செஞ்சது? இவ்வளோ நாள் தேனிலவாக இருந்தார் யார்? கிருஷ்ணசாமி. பிஜேபி நம்பி உள்ள மண் குதிரைன்னு கிளம்பிட்டார் அவர். இந்த பக்கம் அந்த பக்கம் யார்? எல்லாம் ஐஜேகே, ஏசி சண்முகம், இப்படியான ஆட்கள்லாம் உட்கார போகிறாங்க. அப்போ மோடி ரொம்ப டென்ஷன் ஆகி அண்ணாமலையை முறைச்சி பார்க்க போகிறார். அடுத்த நாள் காலையில் அண்ணாமலை பதவி காலி. கடைசி காலத்தில் மோடிவாவது பார்ப்போம். எல்லாம் கிளம்பி போய் பார்த்தா மோடியை காமிக்கிறது இல்லை. என்னையா மோடி ஆனார்? மோடியெல்லாம் இப்போ வெளிநாட்டு தூதரோடு தான் சந்திப்பார். உங்கள் மாதிரி Ex-எம்.எல்.ஏ-க்கெல்லாம் சந்திக்க மாட்டார். அப்போ ஏண்டா மோடியை பார்க்கணும் தானே அங்கேயே சண்டையாக இருக்குது. எங்கே? டெல்லியிலேயே. நீ மோடியோட சேரன்னு சொல்லி தான் எங்களை கூட்டிகிட்டு வந்தேன்.
Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் அண்ணன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
கருத்து கணிப்பு இன்னைக்கு பரபரப்பாக பேசப்படுது. அதாவது எப்படின்னா, திமுக முதலிடமும், இரண்டாம் இடம் பாஜகவும், மூன்றாம் இடம் அதிமுக வந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது உங்க பார்வையில நீங்க எப்படின்னா பாக்குறேன், அது நிஜமா இருக்குமா?
இல்லை, அதாவது பிஜேபி இரண்டாம் இடம், அதிமுக மூன்றாம் இடம், இது உண்மையாக இருந்தால் தமிழ்நாட்டில் திராவிட இயக்கங்கள் தோற்று போய்விட்டது என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அடுத்தபடி வந்துருவாங்க.
ஆமாம், ஆனால் அது சாத்தியமல்ல. இது சாத்தியமல்ல. செயற்கையான கருத்து கணிப்பு உருவாக்கப்படுகிறது. இப்போ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையிடம் நீங்கள் திமுக அதிமுகவுக்கு இணையாக நீங்கள் அவருடைய பெட்டி நிறைய இருக்குது. அதிமுக தான் பெட்டி இருக்கும், ஆளுங்கட்சி, முன்னாள் ஆளுங்கட்சி, இப்போ ஆளுங்கட்சி திமுக, அவர்களிடம் நிறைய பொட்டி இருக்கும். ஆனால் இரண்டு பேரிடமும் வாங்கப்பட்ட பெட்டிகள் அண்ணாமலைகிட்ட இருக்கு. அப்போ அண்ணாமலை நிறைய சமூக ஊடகங்கள், தொலைக்காட்சிகள் அவருடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கார், அவருடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு.
கட்டுப்பாட்டில்
அப்போ இதன் மூலம் செயற்கையாக ஒரு கருத்துக்களை, திராவிட இயக்கங்களுக்கு எதிரான ஒரு கருத்துக்களை உருவாக்கி ஒரு பிரமையை உருவாக்கி செயற்கையாக வச்சிருக்கார். இதுதான் அதிமுக மூன்றாவது இடம் என்ன, இதுதான் அண்ணாமலையினுடைய வெற்றி. அண்ணாமலை நீங்கள் அவர் உண்மையாகவே இரண்டாம் இடத்துக்கு அண்ணாமலை வெற்றி பெறுவார், அண்ணாமலை கட்சி பிஜேபி வெற்றி பெறும்னா இதே சர்வே தான் கர்நாடகாவில், இதே சர்வே தான் கர்நாடகாவில் என்னாச்சு?
கர்நாடகாவில் ஒண்ணுமேல ஆயிட்டாங்க.
இதுதான். அப்போ சங்கிகளிடம் ஊடகங்கள் விலைக்கு வாங்கப்படுகிறது, ஆனால் மக்கள் விலைக்கு வாங்க முடியாது.
மக்கள் தான் தீர்மானிப்பார்.
தமிழ்நாட்டை தவிர எல்லா மாநிலங்களும் பிஜேபியால் ஆளப்படுகிறது. ஆனால் கூட்டணிக்கு நிதிஷ்குமார் உட்பட பல பேர் பாஜகவோடு நீங்கள் கூட்டணி வைத்துக் கொள்வதில் நீங்கள் போட்டி போடுகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் கூட்டணி கதவுகள் திறந்தே இருக்கிறதுங்கிறாரு அமித்ஷா. ஒரு ஆள் போக மாட்டேங்கிறாங்க.
பரபரப்பா பேசப்பட்ட பாமக கூட அதிமுகவில் சேர்றதுக்காக 90% வந்து உறுதியாயிடுச்சுன்னு சொல்றாங்க.
ஏன் பிஜேபி கதவு திறந்துருக்கு? அங்கே போனீங்கன்னா அது வசதியான கதவு ஐயா. அது அந்த கதவு பெட்டிகளோடு உள்ள கதவு. ஏன் அங்கே போக மாட்டேங்கிறாரு? வாசன் கூட போக மாட்டேங்கிறார்.
வாசனே யோசிக்கிறாரு, யோசிக்கிறாரு.
வாசன் கூட வாசன் யோசிக்கிறார். ஏன்னா 26ல் பிஜேபியோட போய் கூட்டணி சேர்ந்து எப்படி 4 பேர் எம்எல்ஏ ஆக முடியும்? இப்போ யுவராஜ் எல்லாம் எம்எல்ஏ ஆகணும். யுவராஜ் எல்லாம் வந்து ஒரு துடிப்பு மிக்க இளைஞர். பிஜேபியோட போனால் எந்த காலத்தில் எம்எல்ஏ ஆகிறது? ஆனால் அதிமுகவோடு போனால் நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் ஆதரவு கொடுத்தா அடுத்து 26 சட்டமன்ற தேர்தலில் யுவராஜ் எல்லாம் சட்டமன்றத்துக்கு போகலாம்.
போலாம்
இல்லைன்னா அண்ணாமலையோட எங்கே போகணும்? டெல்லி தான் போகணும்.
டெல்லி தான்.
ம்.
ஆக திமுக வலுவான கூட்டணி, அதிமுக ஒரு வலுவான ஓட்டு வங்கி, அது நிரந்தர ஓட்டு வங்கி.
ஓட்டு வங்கி.
அதிமுகவோடு பிஜேபி சேர்ந்ததனுடைய விளைவு தான் 4 எம்எல்ஏ.
ம்.
இல்லையா 4 எம்எல்ஏ வந்திருக்குமா? வந்திருக்காது.
வந்திருக்காரு.
அப்போ பிஜேபியோடு கூட்டணி யார் யார்? நீங்கள் லெட்டர்பேடு கட்சிகள், ஏசி சண்முகம், பல லட்சம் தொண்டர்கள் உள்ள பச்சைமுத்து கட்சி, அங்கே ஆளே இல்லை.
ம்.
அது அடுத்தபடியாக கிருஷ்ணசாமி இப்போ அறிக்கை விட்டார், பிஜேபி தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே செய்யலை. அப்போ என்னையா செஞ்சது? இவ்வளோ நாள் தேனிலவாக இருந்தார் யார்? கிருஷ்ணசாமி. பிஜேபி நம்பி ஒன்று மண் குதிரைன்னு கிளம்பிட்டார் அவர். ஜான் பாண்டியன் இப்போ கிளம்பிட்டார். அப்போது வாசன் அந்த பக்கமே போக மாட்டேங்கிறாரு.
போக மாட்டேங்கிறாரு.
பாமக அதிமுக பக்கம் தான் போயிட்டுருக்கு.
ஆமா.
CV Shanmugam Ramadoss பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிட்டாங்க. தேமுதிக எனக்கு 13 சீட்டு வேணுங்குது அந்த அம்மா. ஆக மொத்தம் பாஜக கூட்டணி ஒரு லெட்டர் பேடு கூட்டணி தான்.
ஓபிஎஸ் மட்டும் தான் சொல்லிட்டு இருக்காரு, நான் அதிமுகவோட கூட்டணி, எனக்கு தான் வந்து இந்த ரெட்டை இலை சின்ன கிடைக்க போகுது அப்படி உறுதிப்படையா வந்து 2 நாளா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு.
அது அதை விட இந்த கட்சி அலுவலகம் என்கிட்ட தான் வரும். 62 எம்எல்ஏக்கள் என்கிட்ட வரும். அது சொல்லாம விட்டார், மறந்துட்டார் போடு. ஆக ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் 3 பேரும் அதிமுக தொண்டை மறந்து பல வருஷம் ஆகிப்போச்சு. அதனால்
அவங்களும் லெட்டர் பேடு கட்சி ஆயிட்டாங்க.
ஆமாம், வேறு வழி ஒன்றும் வேண்டாங்க. ஓபிஎஸ் சொந்த தொகுதியில் மகனை ஜெயிக்க வைக்கலாம் பார்ப்போம். அவரோட சொந்த தொகுதி தானே அது.
ம்.
25 ஆண்டு காலம் அரசியல் பண்ணுற தொகுதி. மகன் ஜெயிக்கணுமா இல்லையா? அவர் 26 அங்கே நின்று எம்எல்ஏ ஆகணும், வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்லை.
நீங்கள் டிடிவி தினகரன் சொந்த தொகுதி மன்னார்குடி, மன்னார்குடி ஜெயிச்சிருக்கணுமா இல்லையா?
ஆமா.
மன்னார்குடியில் திமுக ஜெயிக்குது. ஏன் மன்னார்குடி மாப்பியாங்கிறாங்க, மாப்பியா கீப்பியா இப்போ போச்சே, ராஜா ஜெயிக்கிறப்போ சொந்த தொகுதியில் செல்வாக்கற்றவர்கள் தான் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி. அப்போது இந்த 3 அரசியலுமே நீங்கள் வெத்து வேட்டு அரசியல் தான்.
ம். ம்.
அதனால் இது எப்படி ஓட்டு வங்கியாக மாறும்? நீங்கள் தினகரன் எங்கே கையை காமிக்கிறாரு? தென் மாநிலத்தை கையை காமிக்கிறார். உன்னுடைய டெல்டா மாவட்டம் என்னாச்சு? டெல்டா மாவட்டம் டிடிவி தினகரனை மறந்து விட்டது.
மறந்துவிட்டேன்.
இதுதான் அதிமுக கூட்டணி கட்சிகளில் இருந்து பிஜேபியாக மாறியவருடைய நிலைமை.
அண்ணாமலையுடைய பாத யாத்திரை சென்னையில அனுமதி இல்லைன்னு வேற காவல்துறை அறிவிப்பு சொல்லியிருக்காங்க.
இல்லை, அதுதான் லா அண்ட் ஆர்டர், சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடும்.
ம்.
என்னன்னா வர்ற வழியில் பூரா கொளுத்தி போட்டே வராரு, சட்டம் ஒழுங்கை கொளுத்தி போட்டே வராரு.
ம்.
அதனால் இப்போ தேர்தல் காலம், ரெண்டாவது சிறுபான்மை மக்கள், முஸ்லீம் மக்கள், நீங்கள் பெருவாரியான வசிக்கிற பகுதி வழியாக தான் அண்ணாமலை போவார். இது கிறித்துவ சர்ச் வழியாக போவார், அங்கே தான் போகணும்னு அடம் பிடிப்பார். அதனால் மாநில அரசு பார்த்தது சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடும்.
இப்ப சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். அண்ணாமலை வந்து திமுகல இருக்கிற அமைச்சருடைய படிப்பை பத்திலாம் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. இவர் 8வது படிச்சிருக்காரு, இவர் 10வது படிச்சிருக்காரு, இவர் 11வது படிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அமைச்சரை வந்து பட்டியலிட்டு இருக்காரு. அது இப்ப அவசியமா? அது கடந்த 10 ஆண்டுகள் வந்து செய்த சாதனையை மக்கள்கிட்ட போகும்னு சொல்லுவ, அதை எடுத்து போறதை விட்டுட்டு இவங்க வேற மாதிரியா தானே எடுத்துட்டு போறாங்க.
இல்லை அவருக்கு இல்லை, பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அது இறுதி கட்டத்தில் நிற்கிது. அண்ணாமலையினுடைய அரசியல் ஆயுள் காலம் முடிவடைகிற தருணத்தில் இருக்குது.
முடிஞ்சது நீங்க
எப்படின்னா பல்லடத்தில் பிரைம் மினிஸ்டர் வரப்போகிறார், மோடி வரப்போகிறார். மோடியோடு இந்த பக்கம் எடப்பாடி உட்கார்ந்துருந்தார். எங்கே கூட்டணி இருக்கும்போது தமிழ்நாட்டு அதிமுக தொண்டை ஜெய் ஜெயன்னு வந்திருப்பான்.
அங்க ஆமா ஆமா
இப்போ மோடியோடு எடப்பாடி இல்லை. இந்த பக்கம் அந்த பக்கம் யார்? எல்லாம் ஐஜேகே, ஏசி சண்முகம், இப்படியான ஆட்கள்லாம் உட்கார போகிறாங்க.
ஏசிஏ சண்முகம். ம்
அப்போ மோடி ரொம்ப டென்ஷன் ஆகி அண்ணாமலையை முறைச்சி பார்க்க போகிறாரு.
ம்
அடுத்த நாள் காலையில் அண்ணாமலை பதவி காலி.
ம் காலியாக போகுது. ம்
ஏன்னா கூட்டணி என்பது மோடி இந்தியா முழுக்க பல கட்சிகளை இரவோடு இரவாக கவுத்து பல கூட்டணிகளை உருவாக்கிட்டு இருக்காரு.
ம் ம்
இங்கே அதிமுக வெளியேறியதுக்கு பிறகு பிஜேபி கூட்டணி உப்புச்சப்பு இல்லாத கூட்டணியாக போச்சு.
ம். சரி, இந்த கருத்து கணிப்புல வந்து திமுக வந்து உண்மையில 36 தொகுதிக்கு மேல அடிக்கும் அப்படின்றாங்க, அது உண்மையா?
இல்லை, வலுவான கூட்டணி, வலுவான கூட்டணியை விட மக்கள் கூட்டணி சரியாக இருக்கான்.
ம் ம்
பிஜேபி வந்து எதிர்த்தே ஆகணும், பிஜேபியை எதிர்த்தே ஆகணும்.
ம் எதிர்த்தே ஆகணும். ம்
இங்கே திமுக மீது உள்ள அதிருப்தியை விட பாஜக மீது உள்ள அதிருப்தி தான் அதிகம்.
ம்
அதனால் நீங்கள் முழுக்க முழுக்க தமிழக மக்கள் இந்துத்துவ அரசியலில் என்றைக்குமே போனதில்லை. இந்துத்துவ அரசியலில்
என்னைக்குமே போறது இல்லை.
இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரை பெரியார் அரசியல் தான், ஜாதி மதங்களற்ற அரசியல் தான்.
ம்
பெரியாருடைய அரசியல் சமூக நீதி அரசியல் தான். இது சமூக நீதி மண், ஜனநாயக மண். அதனால் இங்கே
உறுதிபட திமுக தான் வரன்றீங்க.
திமுக வலுவான கூட்டணி, திமுக கூட்டணி தான் நம்பிக்கையான கூட்டணி, திமுக கூட்டணி தான் 40 நமதே கூட்டணி.
ம் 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 ம்
அதனால் மக்கள் போடுற ஓட்டு வீணாக போயிடக்கூடாது.
வீணா போயிட்டு.
அதனால் பிஜேபிக்கு போட்டாலும் வீணு, அதிமுக போட்டாலும் வீணு.
ம் ம் திமுகவுக்கு.
அதனால் யாருக்கு போடுறாங்க? இதுதான்.
ம்
நீங்கள் ஒரு 10 ஆண்டு காலமாகவே இந்த கூட்டணி மோடியை ஒழிக்கிற கூட்டணியாக தான் இருந்தது.
ம்
மோடியா லேடியா ஜெயலலிதா 37 சீட் அடிச்சது.
ம் ஆமா ஆமா.
அதுக்கு பிறகு சனாதனத்தை ஒழிக்கணும், 38 சீட் சாலிடாக கிடைக்குதுங்க.
ம் ம்
யாருக்கும் ஒரு சீட் இல்லைங்க. அப்போ மக்கள் எவ்வளோ தெளிவாக இருக்காங்க. இதே தெளிவு தான் இப்போ 10 வருஷமாக மக்கள்கிட்ட ரொம்ப நொந்து போயிட்டான். பணமே இல்லை. மத்திய அரசாங்கம் எந்த நிதியும் கொடுக்கறதில்ல, கை விரிச்சிருச்சு. அதனால் மோடி எதிர்ப்பு அலை என்பது பிரம்மாண்டமாக இருக்குது. எங்கே இருக்கா இல்லையே, இங்கே இருக்கு.
தமிழ்நாட்டில் இருக்கு.
அதுதான் பெரியார் மண்.
இவர் எதோ பண்ணி பார்க்குறாரு. பழைய எம்எல்ஏக்கெல்லாம் விலை பேசி திரும்ப டெல்லியில சேர்க்கிறாரு. ஏதோ அதிமுக வந்து சுக்குநூறா ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணக்கூடிய அண்ணாமலை கடைசியில தவிடுபட ஆகும்னு சொல்றீங்களா?
அதாவது 80 வயதுக்கு மேற்பட்ட வீட்டில் ஓய்வெடுத்துட்டு இருந்த,
ம். ம்.
காது கேட்காத, சாயங்காலம் ஆனால் மாலைக்கண் நோய் உள்ள ஓய்வெடுத்துட்டு இருந்த ஆட்களை பூரா போய் தட்டி எழுப்பி ஒன்சியை கொடுத்து, உங்களுக்கு எல்லாம் மோடியை பார்க்கணும்னு ஆசை இருக்கா இல்லையா?
ம். ம். ம்.
ஆமாம் ஆமாம், மோடியை எல்லாம் 80 வயசுக்கு மேலே, 80 வயசில் மோடியை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பா எல்லாம் ஃப்ளைட்டில் ஏற்றி.
ம். ம். அதுல சின்ன வயசு கோமதி சீனிவாசன் தான்.
கோமதி அந்த பக்கம் வயசு 68, இதான் சின்ன வயசு.
இல்ல 80க்கு சொல்றேன்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் மோடியோட படம் எடுக்கணும். கடைசி காலத்தில் மோடியாவது பார்ப்போம். எல்லாம் கிளம்பி போய் பார்த்தா மோடியை காமிக்கவே இல்லை. என்னையா மோடி ஆனார்? மோடியெல்லாம் இப்போ வெளிநாட்டு தூதரோட தான் சந்திப்பார், உங்கள் மாதிரி Ex-எம்.எல்.ஏக்களும் சந்திக்க மாட்டார். அப்போ ஏண்டா மோடியை பார்க்குறதா அங்கேயே சண்டையாக இருக்குது. எங்கே?
அங்க டெல்லியில.
டெல்லியிலேயே. நீ மோடியோட சேரன்னு சொல்லி தான் எங்களை கூட்டிகிட்டு வந்தேன்.
ம். ம்.
நாங்கள் கடைசி காலத்தில் மோடியோடையாவது ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்னு வந்தோம், மோடியை கண்ணிலேயே காமிக்க மாட்டேங்கிறீங்க. இப்படி சண்டையாக இருக்குது. இருந்தாலும் ஓம் காளி ஜெய் காளி பாரதி மாதாக்கு ஜெய். ஐயா நீங்களாம் அண்ணா திமுக திமுகவில் என்னைக்கா பாரதி மாதாக்கு ஜெய் சொன்ன இப்படி. ஆனால் நீங்கள் எக்ஸ்பீரியான ஆட்களை அண்ணாமலை கூட்டிகிட்டு போய் ஒரு சீனை போட்டிருக்காரு. அதான் கேபி முனுசாமி சொல்லிட்டார், ஏப்பா இவங்களெல்லாம் என் கட்சியில் இருந்தாங்களா, மறந்தே பல மாதம் ஆச்சுப்பா, பல வருஷம் ஆகி போச்சு, இவங்களெல்லாம் ஏப்பா கூட்டிகிட்டு போன அண்ணாமலை, எங்களுக்கு சொல்லியிருந்தா நாங்கள் இன்னும் கொஞ்சம் பேர் சேர்த்தி அனுப்பியிருப்பேங்கிறாரு. இதுதான் அண்ணாமலையினுடைய 80 வயதுக்கு மேற்பட்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டிகிட்டு போய் இது ஒரு மலிவான அரசியல்.
அது இல்லாம இப்ப பாத்தீங்கன்னா தமிழகத்துல பாத்தீங்கன்னு வச்சுங்க, தொடர்ந்து வந்து ரைடு தான் நடக்குது. ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அதாவது அதுக்கான காரணம் என்னென்ன, தேர்தல் நெருங்க நெருங்க பல தொல்லைகள் தருவாங்களா?
இல்லை, பிஜேபிட்ட அதிகாரம் இருக்குது.
ம்.
திமுக அண்ணா திமுகவுக்கு தொடர்ந்து தொல்லைகள் கொடுத்தால் எப்படியாவது பிஜேபி பக்கம் ஒரு சாஃப்ட் கார்னர் வரும்னு அண்ணாமலை எதிர்பார்க்கிறார்.
ம். ம்.
அதுக்கான வாய்ப்புகள் முற்று முழுதாக அடைக்கப்பட்டு விட்டது. என்ன ரெய்டு பண்ணாலும் சரி, இப்போ எடப்பாடி சொல்கிறாராம், ஏப்பா என்னதான் பண்ணிட்டு போகிறாங்கப்பா, கொண்டு ஜெயிலில் போடுவாங்க அவ்வளோதானே, நான் இருந்துட்டு வரலான்னு தயாராக இருக்கேன், ஏன்னா போட மாட்டேங்கிறாங்கப்பா.
<laughs>
எடப்பாடி இப்படியே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. எடப்பாடி சந்திக்கிறதுக்கு வேலு இப்ராஹிம் போயிருக்காரு. அப்போ எடப்பாடி சொன்னாராம், ஏப்பா உங்கள் கூட சேர்ந்து தான் நான் நடுத்தருவுக்கு வந்தோம், பிஜேபியோடு சேர்ந்து தான் நான் நடுத்தருவுக்கு வந்தோம், இப்போ அந்த மக்களை எங்களை நம்ப மாட்டேங்கிறான், அதனால் தயவுசெய்து இனிமேல் நாங்கள் பிஜேபியோடு ஒட்டுமில்லை உறவும் இல்லை, நீங்கள் பிஜேபியோடு வெளியே வந்திருப்பான்.
நடுத்தருக்கு அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு.
வேலூர் இப்ராஹிம் கிட்ட.
இப்ப இன்னொரு விஷயம், அதாவது வந்து அண்ணாமலையுடைய அந்த நடைப்பயணம் வந்து உண்மையில வெற்றியா இல்ல தோல்வியா?
இல்லை, அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரை 234 தொகுதிக்கும் அண்ணாமலை ஒரு அரசியல் அதிகார மையத்தை உருவாக்கணுங்கிறதுக்கு தான் இந்த நோக்கம். அது நிறைவேறவில்லை. ஏன் நிறைவேறலைன்னா, முதல்ல பூத்து கமிட்டியிலிருந்து மாவட்ட செயலாளர் வரை ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு பெரிய ஜாம்பவான் இருக்கான். திமுக ஒரு ஆள் இருக்கான், அண்ணா திமுக ஒரு ஆள் இருக்கான்.
அதிமுக ஒரு ஆள் இருக்காங்க.
இவர்களை தவிர்த்து புதுசாக எந்த கட்சியும் வேறு ஊன்ற முடியாது. இது யார் காலத்துனா திமுக 75 வருஷம் அரசியல், அண்ணாதிமுக 50 வருஷம் அரசியல்.
50 வருஷம்.
75 வருஷம்னா 25 வருஷமா திமுக இருந்து அதிமுக மாறி இருக்கான்,
ஆமா, எல்லா விஷயத்தையும் இங்க கத்துட்டு தான் அங்க போயிருக்காங்க.
அங்கே போயிருக்கான். அப்போ இவன் அங்கே போவான், அவன் இங்கே வருவான். திமுக அண்ணாதிமுக போவான், அதிமுக திமுக போவாங்க. ரெண்டு பேரும் பிஜேபிக்கு ஒரு நாள் கூட போய் சேர மாட்டான்.
மக்கள் தெளிவா இருக்காங்கன்ற தமிழ்நாட்டு மக்கள்
தெளிவாக இருக்கான். அதனால் தாமரை எந்த காலத்திலையும் மலராது. நீங்கள் சூரியன் உதிக்கும், இலை துளிர்க்கும், மாம்பழம் பழுக்கும், பம்பரம் சுழலும், ஆனால் தாமரை மலரவே மலராது.
மலரவே மலராது.
ஏன்னா இது பெரியார் மண். பெரியார் நீங்கள் உடைய தத்துவங்களும் புத்தகங்களும் சிலைகளும் இன்னும் மின்சாரத்தை பாய்ச்சிக்கொண்டே இருக்கிறது. அதனால் யார் வந்தாலும் சரி, பிஜேபி காந்தியை ஏற்றுக்கிட்டான், அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டான், நாராயணகுருவை ஏற்றுக்கொண்டான், பெரியாரை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறான்.
ஏத்துக்க மாட்டாங்க.
ஏன்? பெரியாரை பார்த்தா அவ்வளோ பயம். அதனால் பெரியாரும் நீங்கள் மக்கள் 8 கோடி பேரும் மிக தெளிவானவர்கள் தமிழ்நாட்டில். அதனால் பிஜேபி எந்த காலத்துலேயும் இங்கே அரசியலே பண்ண முடியாது. மோடிக்கும் தெரியும், அமித்ஷாவுக்கும் தெரியும். அதனால தான் அமித்ஷா கூட்டணி கதவை திறந்தே வச்சிருக்காரு. வேறு ஏதாவது பூந்துர போதியா, பூட்டி வைக்கியா, யாரும் போகலை.
யாரும் இது வரைக்கும் போல, எட்டி கூட பார்க்கலன்றீங்க.
இதுதான் பிஜேபியுடைய நிலைமை தமிழ்நாட்டில். ஆனால் பல மாநிலங்களில் பல பேர் பிஜேபி கூட்டணிக்கு போகிறான்.
ம்.
ஆனால் என்ன ரெய்டை விட்டாலும், என்ன இடியை விட்டாலும், என்ன ஐடியை விட்டாலும் யாரும் எட்டி கூட திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறான். இதுதான் பிஜேபி கூட்டணியுடைய இன்றைய நிலை.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.